மம்மி கூட தான் அவர் ரொம்ப க்ளோஸ் வெயிட் லாஸ் ஆனது கூட அவங்க மம்மி இறந்ததுக்கு அப்புறம் தான் மம்மி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்தாங்க எமோஷ்னலி அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டார் இவர் தான் அவர்களுக்கு ரொம்ப பெட் ஸோ யூஸ்வலாகவே பிரதர்ஸ்னா சண்டை இல்லையா அந்த மாதிரி அவங்க அண்ணாவை அடித்தது இவர்தான் அதிகம் அப்படிலாம் அடித்து ஓடி விளையாடும் போது வந்துச்சுன்னா எங்கள் மம்மி தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறத சொல்லியிருக்காங்க அம்மாங்கன்னா சின்ன வயசுல வந்து பசங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப மிரட்டு வாங்க அதிட்டு வாங்க இருப்பாங்க ஆனால் வந்து அப்படியே அந்த மாதிரி அதட்டி அடி வாங்கினது வந்து பிரபுவண்ணாதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லை அவரது எமோஷனலி அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாரு ஆப்வியஸாக மிஸ் பண்ணியிருப்பாங்க கல்யாண டைம்ல எல்லாரும் இந்த சிஸ்டர்ஸ் சிட்டி எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க இந்த அக்கா ஐ மீன் இருந்திருக்கணும் அம்மா அவரோட அம்மா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க ஸோ அது அது இருக்கும் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலனாலும் அவருக்குள்ளே ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும் ஏன்னா ஹஸ்பண்ட் கூட ஷேர் பண்ண விஷயத்தில் நீங்கள் உங்களோட இன்லாஸ் கூட ஷேர் பண்ணுவீங்க இல்லையா ஸோ அந்த அந்த மாதிரி மூமெண்ட் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா நான் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருக்கேன் நினச்சிருக்கேன் லைக் அவங்க சிஸ்டர்ஸ் இருக்காங்க அவரோட சித்தி எனக்கு சின்ன மாமியார் அவங்கெல்லாம் நல்லா பேசுவாங்க ஸோ இவங்க இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அந்த மாதிரி கேட்பா அவங்க யார் மாதிரி பேசுவாங்க யாரை மாதிரி இருப்பாங்க எப்படி பேசுவாங்க அதெல்லாம் அதிகமாக கேட்டிருக்கேன் ஸோ அவங்கள ஆப்வியஸாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் இருந்திருக்கும்னு ஒரு ஃபீல் இருக்குது அம்மா பார்த்து என்ன விஷயம் அடிக்கடி அவர் சொல்லிட்டே இருப்பாரு ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க நிறைய தமிழ்லாம் நல்லா சொல்லி கொடுப்பாங்க அப்படி சொல்லியிருக்காரு ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க அப்படி சொல்லியிருக்காங்க பத்தி என்னெல்லாம் சொல்வாரு பிரேம்ஜி சார் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அவரு ஐ மீன் அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரெட் இவர் தான் ஸோ ரொம்ப க்ளோஸ் அவங்க மம்மி கூட தான் அவர் ரொம்ப க்ளோஸ் மேரேஜ் டைம்ல ரொம்ப மிஸ் பண்ணிப்பார்ல அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணாரா அவர் ரொம்ப எமோஷ்னலாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாரு பட் அது புரிஞ்சிக்க முடியும் ஈஸியாக டீப் டவுன் அவங்கள பத்தி ரொம்ப அதிக ஃபீலிங்ஸ் இருக்கு அவருக்கு அப்படி சொல்லிட்டு வெயிட் லாஸ் ஆனது கூட அவங்க மம்மி இறந்ததுக்கு அப்புறம் தான் இதனால அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு ஏக்கத்தில இருந்தாலும் ஆமா ஓகே நான் மீட் பண்ணப்போ ரொம்ப வர்ஸா கண்டு லைக் சாப்பிடவே மாட்டாரு ஒரு நாளைக்கு ஒன் ஆர் டூ டைம்ஸ் இஷ்டத்துக்கு அப்படியே ஒரு கேர் ஃப்ரீ லைஃப் மாதிரி தான் இருந்தாரு தாலி கட்டும் போது ஐயர் வந்து சொன்னாரு வந்துட்டு தாலி பின்னாடி கையை எடுக்காதீங்க கட்டி முடிச்சுட்டு அப்படியே கை வச்சிருங்க சொல்லிக்கிட்டே இருக்காரு கை வைங்க கை கை எடுக்காதீங்க கை ஆனா அவர் மறந்து மறந்துட் வீர் மேரிட் ரெண்டு மூணு தடவை வந்து என்கிட்ட சொல்லிட்டே இருந்து அந்த மொமெண்ட் ஸ்பெஷல் தம்பி வந்து இப்ப வரைக்கும் என்கிட்ட பேசுறதே இல்லை அதனால கல்யாணத்துக்கும் வரல புடிக்கல அவரை அதனால அவன் வரல நீங்க லவ் பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் பேசலையா அப்படி என்ன கோவம் தம்பிக்கு அவன் இன்னும் அந்த மெச்சூரிட்டி வரல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லைஃப்னா என்ன அந்த மாதிரி இன்னும் எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல இப்போதான் காலேஜ் முடிச்சிருக்கான் ஸோ சரி அவனே ரியலைஸ் பண்ணி வரட்டும் அப்படி சொல்லி விட்டாச்சுன்னா எதுவும் ஃபோர்ஸ் பண்ணல பிரேம்ஜி சார் வந்து போய் பேசுறேன் நான் போய் பேசுறேன் என்ன சொன்னாரா இல்லை பையனை கொஞ்சம் அப்படியே சில்லா விட்டுறலாம் அவரே வருவாரு என்ன சொன்னாங்களா இல்லை ட்ரை பண்ணாரு பேசுறதுக்கு அவன் வந்து இன்ட்ரெஸ்ட் காமிக்கல பேசல அதனால் அப்படியே சரி அவனோட இஷ்டம் அப்படின்னு விட்டாச்சு